ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டுள்ளோம். இன்றைய தினம் எம் சுகவாழ்வு நிகழ்ச்சியில் உளவியல் சம்பந்தமான பல விடயங்களை கலந்துரையாட உள்ளோம். எனவே இன்றைய தினம் உளவியல் சம்பந்தமான விடயங்களை எம்மோடு தெளிவுபடுத்துவதற்காக இணைந்து கொண்டுள்ளார் உளவியல் மருத்துவர் உதயகுமார் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்
டாக்டர். இன்றைய காலகட்டத்துல இலங்கையை பொறுத்தளவுல உளவியல் சம்பந்தமான விடயங்கள் அதோட அறிவுத்தன்மை வந்து குன்றிய நிலையில தான் இருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆம், நீங்கள் சொல்வது 100க்கு 100% உண்மை. இலங்கையை பொறுத்தவரையிலே உளவியல் பற்றிய அறிவு அல்ல தெளிவு மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றது. அதனால்தான் நான் மிகவும் விருப்பத்துடன் இந்த உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நான் வந்தேன். என்னவென்று சொன்னால், உளவியல் என்று சொல்லும் பொழுது இது எங்களுடைய மனதுக்கும் மூளைக்கும் உள்ள ஒரு தொடர்பை பற்றிய ஒரு பரந்த ஒரு விடயம். உதாரணமாக எடுத்துக்கொண்டால், எங்களுடைய மூளை வளர்ச்சி அந்த ஒருவர் கர்ப்பமாக இருக்கும் பொழுது ட்ரைமஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவார், மூன்றாக பிரிப்பார். 3 மாதம், 6 மாதம், 9 மாதம். அந்த முதல் ட்ரைமஸ்டர்லேயே, அதாவது 6வது கிழமையிலிருந்தே மூளையினுடைய வளர்ச்சி ஆரம்பிக்கின்றது. ஆனால் ரெண்டாவது ட்ரைமஸ்டர் என்று சொல்லப்படுகின்ற 6வது மாதத்தில் தான் இந்த மூளையினுடைய வளர்ச்சி அபரிமிதமான வளர்ச்சி காணப்படுகின்றது. அந்த வேளையிலே நீங்கள் இந்த யூடியூப் அதெல்லாம் பார்க்கலாம். அந்த ஸ்கேன் பண்ணி போட்டிருப்பார்கள். குழந்தைகள் சிரிப்பது, கர்ப்பத்தில் இருந்து கொண்டு சிரிப்பது, காலால் உதைப்பது, அவருடைய அந்த உடம்பை வளைத்து நலிப்பது, மற்றது சில பேர் அந்த அவருடைய விரலை கூட சூப்புவார்கள், மற்றது அந்த அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் என்று சொல்லப்படுகின்ற அந்த கர்ப்பப்பையில் உள்ள திரவத்தை குடிப்பார்கள். இந்த மாதிரியான அசைவுகள் மாற்றங்கள் எல்லாம் 6வது மாதத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது. பின்பு குழந்தை பிறந்த பிற்பாடு கூட 6 வயது வரையில் அபரிதமான வளர்ச்சி, மூளை வளர்ச்சி உண்டு. கிட்டத்தட்ட 90% வளர்ச்சி அதில் ஏற்பட்டது. அதனால் தான் அந்த கர்ப்பமாக இருக்கும் பொழுதே அந்த அவர்களை மிகவும் சந்தோஷமான நிலையை வைத்துக்கொள்வது முக்கியம், மிகவும் முக்கியம். அவர்களுக்கு நல்ல விஷயங்களை, நல்ல அழகான காட்சிகளை எல்லாம் வைப்பார்கள். அவர்களுடைய அறைகளிலே நல்ல விஷயங்களை சொல்வார்கள், பேசுவார்கள். பிறகு குழந்தை பிறந்த பிற்பாடும் 6 வயது வரை நாங்கள் அவர்களை மிகவும் கவனமாக பராமரிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த வேளையிலே அவர்களுக்கு ஏற்படுகின்ற உளவியல் தாக்கங்கள், அதாவது பெற்றார்களுடைய கண்டிப்போ அல்ல சில விடயங்களிலே அவர்கள் மீது அன்பு காட்டாமலோ அப்படியாக புறக்கணித்தாலோ அப்படி இருந்தால் அது பிற்காலத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படுகின்றது. எனவே இந்த உளவியல் என்பது எல்லோருக்குமே ஏதோ ஒரு வகையிலே ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுறதுக்கு இடம் இருக்கின்றது. ஏன்னா 100% யாருமே பிள்ளைகளை நாங்கள் சரியாக பார்த்தோம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைய காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோருக்குமே ஒவ்வொரு குடும்பத்திலுமே இருவரும் வேலை செய்கிறார்கள். எல்லோருக்குமே இந்த என்னென்னு சொல்கிறது அவசரம், மற்றது உழைக்க வேண்டிய அவசரம், பல பிரச்சனைகள், இவற்றுக்கெல்லாம் முகம் கொடுக்கும் பொழுது இந்த பிள்ளைகளுடைய கவனிப்பு கொஞ்சம் குறைந்தான் போகின்றது. சில பேர் அதிர்ஷ்டவசமாக சில பேரிடம் அந்த அவருடைய பெற்றோர்கள், அதாவது தாத்தா பாட்டி போன்றவர்கள் வளர்க்கும் பொழுது அவருடைய அன்பு கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு அதிலே ஒரு ஆறுதல் கிடைக்கின்றது. இல்லாவிட்டால் நாங்கள் என்ன இன்றைய நிலைமையிலே தனி குடித்தனம் அப்படி இல்லாமல் இருக்கும் பொழுது கவனிப்பு இல்லாவிட்டால் அதிலே பாதிப்புகள் ஏற்பட இடம் உண்டு. அதனால்தான் இந்த உளவியல் ரீதியாக எங்களுக்கு ஏதும் பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது நாங்கள் கட்டாயமாக, அதாவது உளவியல் ரீதியான ஒரு பாதிப்பு என்று இது ஒரு நோய் என்று சொல்ல முடியாது. மனநோய் என்பது வேறு, உளவியல் தாக்கம் என்பது வேறு. அது கன பேர் அதை புரிந்து கொள்வதில்லை. உளவியல் தாக்கங்கள், நாங்கள் வேலை செய்கிற இடத்தில் உள்ள பிரச்சனைகள், எங்களுடைய வேலை பளு மற்றும் சில நாங்கள் முகம் கொடுக்கின்ற அன்றாட வாழ்க்கையிலேயே முகம் கொடுக்கின்ற பல பிரச்சனைகள், இவற்றையெல்லாம் நாங்கள் முகம் கொடுக்கும் பொழுது அதிலே உள்ள தாக்கங்கள் எங்களுக்கு உளவியல் தாக்கங்களாக ஏற்படுகின்றது. அந்த வேளையிலே எங்களுக்கு அது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தால், அதாவது எனக்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது என்று புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தால் அவர் ஒரு உளவியலாளரை நாடினால் அவர்கள் மூலமாக அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக பலர் புரிந்து கொண்டாலும் இன்றைய காலகட்டத்திலே பலருக்கு உள்ள ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நேரம். எல்லாவற்றிற்கும் நேரம் கிடைக்கும். ஏதாவது ஒரு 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 திரைப்படம் பார்க்கவோ, அல்ல ஒரு சீரியல் பார்க்கவோ, டிவி பார்க்கவோ, அல்லது நண்பருடன் அரட்டை அடிக்கவோ, எல்லாவற்றிற்குமே நேரம் கிடைக்கும். ஆனால் தங்களுடைய உடல்நிலையை பற்றி கொஞ்சம் அவதானம் எடுப்பதற்கு அவர்களுக்கு அது பெரிதாக அலட்டி கொள்வதில்லை, நேரம் கிடைப்பதில்லை. எனவே அது கூடுதலாக இந்த தாக்கம் கூடி போகும் பொழுதுதான் அது பிரச்சனையாக வருகின்றது. ஆனால் உளவியல் ரீதியிலே இதை பற்றி நாங்கள் உணரும் பொழுது உடனடியாக சென்று உதவி பெறலாம். மற்ற இது ஒரு நாங்கள் மனநோய் என்று நினைக்கக்கூடாது. பலர் நினைக்கிறார்கள் இது மனநோய் என்று சொல்லி மற்றவர்கள் பார்த்தால் வித்தியாசம் நினைப்பார்கள், எனக்கு மென்டல் என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் மேலே சமுதாயத்தில் நடக்கின்ற விஷயம்தான் இது. பலரும் நாங்கள் கூட பல இடங்களிலே பார்த்துருக்கிறோம், பலரோடு பேசும்பொழுது இந்த மாதிரியான கதைகளை கேட்டிருக்கின்றோம். எனவே இதையெல்லாம் அலட்டி கொள்ளக்கூடாது. நாங்கள் எங்களுடைய மனதுக்கு பட்டால் சரி என்று பட்டால், அல்லது எங்களுக்கு ஒரு தேவை என்று விஷயம் தேவைப்பட்டால், உளவியல் ரீதியான உதவி தேவைப்பட்டால் கட்டாயமாக உளவியலாளரை நாடி நாங்கள் பெற்றுக்கொள்வோம், அவருடைய உதவியை பெற்றுக்கொள்வோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய மூளையிலே இந்த லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின்னு சொல்வார்கள். இந்த லெஃப்ட் பிரெயின் தான் அந்த இடது பக்கத்து மூளை தான் அந்த அனாலிட்டிக்கல்னு சொல்வார்கள், இல்லை டிஜிட்டல் மூளை என்று சொல்வார்கள். அதுதான் அந்த ஒரு விஷயங்களை நடைமுறை, எங்களை அணுகுமுறை, எங்களுடைய அந்த நடோட பாவனைகள் இவை எல்லாத்தையும் தீர்மானிக்கின்றது. அதான் வலது பக்கத்து மூளை உணர்வுகளோடு சம்மந்தப்பட்டது, சந்தோஷமாக இருப்பது, மற்றது உணர்ச்சிகள், இதிலே தெளிவுபடுத்துதான் வலது பக்கத்து மூளை. அப்பொழுது இப்போ எங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியமானது இந்த 4 ஹோமோன்கள் இருக்கின்றன சந்தோஷமாக வைத்திருப்பதற்கு. ஆக்சிடோசின், டோபமின், செரட்டோனின், என்று 4 விதமான இதுகள் இருக்கின்றன. இந்த 4 ஹோமோன்களும் வந்து சரியாக சுரக்கும் பொழுது எங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் நாங்கள் கடந்து வர முடியும். அது எப்படி என்று சொன்னால், ஒவ்வொரு ஒரு செயல்பாடுகள் ஏதாவது நாங்கள் எக்ஸசைஸ் செய்யும் பொழுது, அல்லது நாங்கள் ஒரு நல்ல மியூசிக், ஒரு நல்ல என்ன இசையை ரசிக்கும் பொழுது, அல்லது நல்ல ஒரு திரைப்படத்தை பார்க்கும் பொழுது, அல்லது நண்பர்களுடன் பேசும் பொழுது, இப்படியா சமூக செயற்பாடுகள் இடும் பொழுது, எங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய செயற்பாடுகள் இடும் பொழுது, இந்த ஹோமோன்களுடைய சுரப்பு அதிகரிக்கும் பொழுது இந்த உளவியல் பிரச்சனை பெரிதாக தோன்றாது. ஆனால் நாங்கள் எடுத்துக்கொண்டால் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தால் திரைப்படங்களை பார்த்தால் முழுதும் வன்முறை, அந்த சீரியல் தொலைக்காட்சியை பார்த்தால் எல்லாமே ஒருவரோட குடியை எப்படி கெடுப்பதுன்னு தான் காட்டுகிறார். இப்போ இதனால் எங்களுடைய அந்த அன்றாட வாழ்க்கையிலே இந்த 4 ஹோமோன்களுடைய செயற்பாட்டை குறைக்கிற அளவெல்லாம் நடக்கின்றது. எனவே தான் நாங்கள் கட்டாயமாக உளவியலை பற்றி புரிந்து கொண்டு எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது நிச்சயமாக தயங்காமல் ஒரு உளவியலாளரிடம் சென்று அவருடைய உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இப்ப அதே போல டாக்டர், நீங்க சொல்லியிருந்தீங்க உளவியல் அப்படின்றதும் மனநோய் அப்படின்றதும் வெவ்வேறு தன்மைகளை கொண்டு காணப்படுது அப்படின்னு சொல்லி, இதுல என்ன வேறுபாடுகள் இருக்குது?
இப்போ உளவியல் பிரச்சனை என்பது எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது, இதை நான் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் புரிந்து கொண்டு, உதாரணத்துக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு கோபம், எங்கே ப்ராப்ளம்னு சொல்வார், கோபம் வருகின்றது. சில பேருக்கு கோபம் வரும். நான் கூட உண்மையிலே எங்கள் மேனேஜ் சொல்லுவேன், நான் அடிக்கடி கோவிக்கிறேன்னு சொல்லி. நான் சில விஷயங்களை ஒருக்கா சொல்லுவேன், ரெண்டு தரம் மூன்றாவது தரம் கோபம் வரும். அது கன பேருக்குள்ள பிரச்சனை. ஆனால் இந்த கோபத்தை நாங்கள் கோபத்தினுடைய செயற்பாடு, கோபத்தினுடைய ஒரு உரிமை உள்ளவரை நாங்கள் பேசலாம். ஒரு உரிமை இல்லாதவரிடம் போய் நாங்கள் பேசினால் நடக்கும், அது வன்முறையாக மாறும். சில பேர் கோபத்திலே அடிக்கிறார்கள். உதாரணத்துக்கு கிட்டத்தட்ட சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு மாணவியை 2 வயதான ஆசிரியை, ஒரு ஆசிரியைக்கு 38 வயது, ஒரு ஆசிரியைக்கு 53 வயது, எவ்வளோ அனுபவமிக்கவர்கள். அவர்கள் ஒரு மாணவியை கடுமையாக அடித்து தண்டித்து அந்த மாணவி இறந்து விட்டார். இப்போ அந்தளவுக்கு அவருடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு இருந்திருக்கின்றது. இந்த கோபம் வருகின்ற உதாரண சில தொழில் செய்கிற உதாரணம், இந்த ஆசிரியர் தொழிலில் உள்ளவர்கள் நிச்சயமாக தங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தணும். என்று சொன்னால் உங்களுடைய கோபத்தை நீங்கள் காட்டும் பொழுது அது அந்த மாணவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுகின்றது. அதை அவரை புரிந்து கொள்ளணும். மற்றது நான் சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்துட்டு அந்த ஒரு மாணவி 14 15 வயது மாணவி இறந்து விட்டார். எத்தனையோ மாணவர்களை இவர்கள் கடுமையாக தண்டித்திருக்கிறார்கள். சில மாணவர்கள் சமயத்தோடு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தற்கொலை செய்து கொண்டார்கள். நீங்கள் அடிப்படையில் ஆராய்ந்து கொண்டு போனால் ஏதோ ஒரு விடயத்திலே அவர்கள் ஒரு உளவியல் பிரச்சனை தான் இருந்திருக்கின்றது. இந்த உளவியல் பிரச்சனையை நாங்களாக உணர்ந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக ஒரு உளவியலாளரிடம் சென்று அவருடைய உதவியை பெற்று அதற்குரிய தீர்வினை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நாங்கள் அதனை விடுத்து அதை கவனிக்காவிட்டு அந்த உளவியல் பிரச்சனை மற்றவர்களுக்கு பிரச்சனை வரும் பொழுதுதான் அது ஒரு மனநோயாக மாறுகிறது. அது சொல்லுவாங்க சைக்கோசோமேட்டிக்னு சொல்வார்கள். நாங்களாக உணர்ந்து உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையிலேயே அது உளவியல் பிரச்சனை. அது கைமாறி போய் மற்றவர்களுக்கு பிரச்சனையாக செல்லும் பொழுது அது மென்டல், அதாவது மனநோயாக மாறுகின்றது.
குறிப்பாக டாக்டர், முக்கியமா கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க மனநோய்கள் பத்தி பேசியிருந்தீங்க. மனநோய்கள் ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்கு, அதாவது மனநோய் ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத எப்படி அறிந்து கொள்ளலாம்?
இல்லை, நான் முதல்ல சொல்ல வேண்டியதுன்னு சொன்னால், மனநோய் என்றதற்கு முதல்ல நான் முதல்ல சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, எங்களுடைய வாழ்க்கையிலேயே எங்களுடைய நடையுடைய பாவனையில் எங்களுடைய சந்தோஷத்துக்கு 4 முக்கியமான ஹோமங்கள், அதாவது ஆக்சிடோசின், டோபமின், எண்டோஃபின், இன்னொரு நான் சொல்கிறேன், அந்த 4 ஹோமோன்கள், செரட்டோனின், இந்த 4 ஹோமோன்கள் தான் காரணமாக இருக்கின்றன.
செரட்டோனின்.
இவை எங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மனநிலையிலே உள்ள பிரச்சனைகளை எல்லாவற்றையுமே சாதாரணமாக தீர்க்கக்கூடியவை. இந்த இதில் உள்ள இந்த பேலன்ஸ்ன்னு சொல்வார்கள், இந்த ஹோமோன்களுடைய பேலன்ஸ் இல்லாமல் போகும்பொழுது தான் உளவியல் பிரச்சனைகளை ஆரம்பிக்கின்றன. இந்த பேலன்ஸ் எப்படி உண்டாக்குறது என்பதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். அதாவது உளவியல் ரீதியிலே நாங்கள் உளவியல் பிரச்சனைகளுக்கு நாங்கள் செய்வது என்னென்னு சொன்னால், முதலாவது அவருடைய வாழ்க்கை முறையிலே சில மாற்றங்களை உண்டாக்கணும். மற்றது அவருடைய அணுகுமுறை, வாழ்க்கையில் உள்ள அணுகுமுறையிலே மாற்றங்களை உண்டாக்கணும். மற்றது சில வேளைகளிலே இடமாற்றம் சொன்னால் அவருக்கின்ற சூழ்நிலையை மாற்றப்படுகின்றோம். இதற்கு இதைவிட மேலதிகமாக கவுன்சிலிங்னு சொல்கிறார். அவரோடு மனம் விட்டு பேசி அவருடைய பிரச்சனை முதல் கட்டம் அதான், அவருடைய பிரச்சனை என்பதை மனம் விட்டு பேச வேண்டும். பேசி அதற்குரிய தீர்வுகளை கொடுப்பதோடு சில விஷயங்களுக்கு உடனடி தீர்வு தேவைப்படும் பொழுது நாங்கள் இப்போ நான் என்னை பொறுத்தவரையிலே நான் அந்த ஆழ்நிலை உறக்கம் என்று சொல்வார்கள், ஹிப்னோசிஸ், அந்த இதிலேயும் நான் தேர்ச்சி பெற்றிருக்கின்றேன். அதன் மூலமாக உடனடியாக தீர்வு கொடுக்கலாம். அதாவது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே அவருடைய பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வுகள் கொடுக்கலாம். இப்படியான தீர்வுகளை நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொழுது இவர்கள் அதன் எங்களுடைய உதவியை பெறாமல் இருக்கும் பொழுது தான் அவருடைய பிரச்சனை மிகவும் ஒரு கூடிய கட்டத்துக்கு சென்று மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறுகின்றது. அது எப்படின்னு போனால் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய ஒரு உதாரணத்துக்கு உங்களுடைய குடும்பத்தவரோ யாரோ முதலாவதாக ஒருவருக்கு பிரச்சனைகள்னு வரும்பொழுது நீங்கள் கவனிக்கலாம், அவர் கூடிய நேரம் தூங்குவார். பகல், அதுவும் பகலில் தூங்க பார்ப்பார். மற்ற என்ன சொன்னால் இரவிலே அவர்களுக்கு தூக்கம் வராது, அதை பகலில் தூங்க பார்ப்பார். மற்றது ஆட்களை தவிர்த்து கொள்வார்கள். மற்றது அவருடைய உணவு முறையிலேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். சில பேர் கூடுதலாக சாப்பிடுவார்கள், சில பேர் குறைவாக சாப்பிடுவார்கள். மற்ற அவருடைய பேசுகிற பேச்சிலே வித்தியாசம் தெரியும்.
இப்ப டாக்டர் சொல்லியிருந்தீங்க, மனநோய் சம்பந்தமான பல வகையான மருந்துகளும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி, அது ஒரு மனிதனுக்கு எவ்வாறு தாக்கம் செலுத்துது?
அதாவது மனநோய் என்று வரும்பொழுது, மனநோயாக வரும்பொழுது நிச்சயமாக நீங்கள் ஒரு மனநோய் மருத்துவ நிபுணரிடம் சென்றுதான் நீங்கள் அவருடைய ஆலோசனையின்படி மருந்து எடுக்க வேண்டும். ஆனால் இந்த மருந்துகள் எடுக்க துவங்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், மனநோய் என்பது ஒருக்கா வந்துவிட்டால் கொஞ்சம் மாற்றுவது கொஞ்சம் நாள் எடுக்கும். சில நோய்கள் இருக்கின்றன. உதாரணமாக சொன்ன பைபோலார் டிசார்டர்னு ஒன்று இருக்கிறது. அவர்களுடைய ரெண்டு விதமான, ஒருவருக்கு ரெண்டு விதமான பர்சனாலிட்டி. ஒரு உங்களோட நன்றாக பேசி கொண்டிருப்பார், திடீர்னு அவர் ஒரு வித்தியாசமான நடந்து கொள்வார். அப்படியானவர்களெல்லாம் கன பேர் தொடர்ந்து மருந்து குடித்து கொண்டு வர வேண்டும். அதை விடும் பொழுது மீண்டும் அதனுடைய பிரச்சனை ஆரம்பிக்கும். அப்படியா சில மனநோய்களுக்கு நீங்கள் தொடர்ந்து மருந்து எடுக்க வேண்டி வரும். இனிமேல் உங்களுக்கு தெரியும் தானே, மருந்துகள் என்று எடுக்கும் பொழுது எப்படியுமே எல்லாவற்றுக்குமே ஒரு பக்க விளைவுகள் என்று இருக்கும். நீங்கள் எந்த ஒரு மருந்து எடுத்துக்கொண்டாலும் அந்த நீங்கள் அந்த பெட்டியில் பார்த்து மருந்துக்குரிய அந்த வேறு பேக் பண்ணி பேக்கேஜ் அந்த பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் போட்டுப்பார்கள், டோசேஜ், சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு போட்டுப்பார்கள், பக்க விளைவுகள் என்னென்னு போட்டுப்பார்கள். அந்த பக்க விளைவுகள் இருக்கும், அதை நாங்கள் தவிர்க்க முடியாது, அதுக்காக மருந்து குடிக்காமல் இருக்க முடியாது. அதனால் தான் அந்த மனநோயின்ற லெவலுக்கு போகாமல், மனநோய்க்கு போகாமல் உளவியல் பிரச்சனையாக இருக்கும் பொழுதே நான் இந்த உங்களுடைய இந்த முயற்சிக்கு, இந்த சுகவாழ்வு முயற்சிக்கிலே நான் மிகவும் சந்தோஷமாக கலந்துள்ளேன் என்று சொன்னால், அந்த நிலைக்கு போகாமல் கூடுமானவரை உளவியல் பிரச்சனையை உளவியல் ரீதியாக மருந்துகளின்றி மாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதான் என்னுடைய நோக்கம். இந்த நேர்காணலிலே நான் கலந்துள்ள நோக்கம் என்னென்னு சொன்னால், பலவிதமான பிரச்சனைகளுக்கு வாழ்க்கையிலே பிரச்சனை இல்லாண்டு யாருமே இல்லை, எல்லோருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் அதை நாங்கள் எப்படி அணுகிறோம் என்ற அந்த அணுகுமுறையிலே தான் அந்த எங்களுடைய அந்த வாழ்க்கையிலே நாங்கள் வெற்றி பெறக்கூடும். உதாரணத்துக்கு பலர் ஒரு விஷயத்தில் தோல்வி அடைந்தால் உடனே அதோடைய வாழ்க்கை முடிஞ்ச மாதிரி நினைக்கிறேன். நான் அப்படி இப்போ என்னுடைய வாழ்க்கையில் கூட சில தோல்விகளை சந்திக்கிறேன். நான் அதை நான் இன்னொரு விதத்திலே வேறு ஒரு விதத்திலே வெற்றியாக்கியிருக்கிறேன். அப்படி நாங்கள் அந்த அதுக்கு உளவியல் ரீதியான உதவியை நீங்கள் நிச்சயமாக பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொண்டால் மனநோய் என்ற அந்த கட்டத்துக்கு போகாமல் நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம்.
குறிப்பாக அந்த வீடுகள்ல இருக்க பெண்களா இருக்கட்டும், அதிகமா அந்த கூட்டின வீட்டையே கூட்டி கொண்டு இருப்பாங்க, துடைச்ச வீட்டையே துடைச்சு கொண்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு மனநிலை இருக்கும். அதை பத்தி டாக்டர் என்ன?
அதற்கு சொல்வார்கள் OCD என்று சொல்வார்கள், ஒப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் என்று சொல்வார்கள். சில பேர் கழுவினால் கழுவி கொண்டே இருப்பார்கள், குளித்தால் குளித்து கொண்டே இருப்பார்கள், தண்ணி இல்லாத இடத்தில் கூட ஒரு தொட்டி தண்ணியிலே குளித்தள்வார்கள், உடுப்பு துவைப்பார்கள். அது அது ஒப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் என்று சொல்வார்கள். அவர்கள் தொடர்ந்து செய்வது. அதற்கு நிச்சயமாக உளவியல் ரீதியான, அது ஒரு உளவியல் பிரச்சனை ஒழிய அது ஒரு மனநோய் அல்ல, உளவியல் பிரச்சனை. அது என்ன சொன்னால் அவருடைய வளர்ந்த வளர்ப்பு, சிறிய பிள்ளையாக இருக்கும் பொழுது அவருடைய பெற்றோர்கள் செய்திருப்பார்கள், அவரை பார்த்து தொடர்ந்து செய்து கொண்டு வருவார்கள். அப்போ இதற்கு வந்து உளவியல் ரீதியாக இப்போ என்னை பொறுத்தவரையிலே நான் ஒரு அவர்களை இந்த ஆழ்நிலை உறக்கத்திலே கொண்டு போய், அதாவது ஹிப்னோசின்னு சொல்லுவோம், அதிலே அவர்களை வைத்து அவருடைய மூளைக்கு நாங்கள் சில கட்டளைகளை விடுவோம். அதாவது நீங்கள் இதை ஒரு அளவாக மிதமாக செய்யுங்கள், நீங்கள் இவ்வளோ தூரம் போக தேவையில்லை. அதாவது இந்த ஹிப்னோசிஸிலே நாங்கள் அந்த ஆழ்நிலை உறக்க நிலையை கொண்டு போயிட்டு அவருடைய மூளைக்கு சில கட்டளைகளை விட முடியும். அப்படி இடும் பொழுது அந்த மூளையை அதை ஏற்றுக்கொண்டால், சில பேர் ஏற்றுக்கொள்வார்கள், சில பேர் ஏற்றுக்கொண்டால் அதை மாற்றக்கூடிய தன்மை இருக்கின்றது.
டாக்டர், அதே போல இந்த நீங்க என்னோட கலந்துரையாடும் போது சொல்லியிருந்தீங்க, கண் நோய், கண் குறைபாடு அநேகமானவங்களுக்கு இருக்கு, ஆனா மருந்துகளே இல்லாம கண்ணாடியே இல்லாம இந்த விடயங்களை குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி, சோ அதுல வந்து தெளிவுபடுத்த முடியுமா, என்ன விஷயங்கள் இருக்குன்னு?
ஆமாம், கண் நோய் என்று சொல்லும் பொழுது எல்லா நோய்களும் அல்ல, கண்ணோடு சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அது பொதுவாக எல்லோருக்கும் உள்ள பிரச்சனை இந்த வெள்ளெழுத்துன்னு சொல்வார்கள். 40, 45, 50 வயசு வரும் பொழுது இந்த சில எழுத்துக்களை, சின்ன எழுத்துக்களை வாசிக்க கஷ்டப்படுகிறார்கள். அது என்னென்று சொன்னால், நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய தொழிலிலேயே உதாரணமாக அந்த கம்ப்யூட்டர் என்று சொல்வார்கள், அந்த மானிட்டர், மற்ற சில புத்தகங்கள் அல்லது சில இந்த கை இதுகள் எங்களுடைய ரெக்கார்ட்ஸ், அந்த குறிப்புகளை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பதால் இந்த கண் வந்து இந்த சின்ன இடைவெளியிலே உள்ள வெற்றி மட்டும் பார்த்து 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 அதனுடைய கண்ணில் தசைகள், நரம்புகள் எல்லாம் அதற்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. அந்த அப்படியான, அதாவது முக்கியமாக உதாரணம் சொன்னால், நான் கூட 2000ஆம் ஆண்டிலிருந்து 2014-15 வரையும் கண்ணாடி பாவித்தேன் வாசிப்பதற்கு. ஆனால் இப்பொழுது கூடுமானவரை தவிர்த்து வருகின்றேன். என்னால் ஓரளவுக்கு வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலும் அதை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், முக்கியமான விஷயம் என்று சொன்னால், இந்த உளவியல் ரீதியாக ஒரு பிரச்சனை அணுகும் பொழுது முக்கியமாக எங்களோட மனதிலேயே ஒரு உறுதி பெற வேண்டும், என்னால் இது முடியும். இப்போ தந்து கூட நான் கூட இந்த கண்ணாடி இல்லாமல் வாசிக்க முற்படும் பொழுது என் மனைவியாக சொல்வார், சும்மா இதுக்கா நீங்கள் போட்டு என்ன இந்த தமிழில் சொல்வார்கள், புழுந்தி புழுந்தி பார்க்கணுன்னு சொல்வார்கள், என்னத்துக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் பார்க்குறீர்கள் என்று. நான் சொல்ல இல்லை, அது என்னால் முடியும். மற்றது இன்னொன்று என்னென்னு சொன்னால், கண்களுக்குன்னு சில எக்ஸசைசஸ், பயிற்சிகள் இருக்கின்றன. இந்த பயிற்சிகளை செய்யும் பொழுது இந்த நான் சொன்ன மாதிரி இந்த அந்த கிட்ட பார்வை, அதாவது வெளுத்துகளை வாசிப்பதற்குள்ள பிரச்சனை, தூரத்திலே பார்வை உள்ள பிரச்சனையும் வந்து கண் தசைகளிலும் நரம்புகளிலும் உள்ள சில வீக்னஸ், அதாவது நலிவடையும் பொழுதுதான் இவை ஏற்படுகின்றன. அது வயது செல்லும் பொழுதும் ஏற்படும், குழந்தைகளோடு ஏற்படுகின்றது என்னென்னு சொன்னால் அவருடைய அந்த நடைமுறை வாழ்க்கையிலே உள்ள அவர்களுடைய கண்ணுடைய பாவனையை பொறுத்து. இதற்கு சில பயிற்சிகள் இருக்கின்றன. இந்த பயிற்சிகளை செய்யும் பொழுது எங்களால் ஒரு தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்து வரும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்திலே முழுமையாக கண்ணாடி இல்லாமல் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நான் அதை சாதித்துள்ளேன். அதுபோலத்தான் சில பெயின் மேனேஜ்மெண்ட் சொல்வார். உதாரணத்துக்கு நான் எங்களுடைய மனைவி சொல்வார், நீங்கள் உங்களை பற்றி கதைக்கிறீர்கள், நான் மற்ற பற்றி கதைக்க போகிறேன்னு சொன்னால் பலரும் விரும்ப மாட்டார்கள். இப்போ நான் பல பேருக்கு மாற்றிக்கிறேன். எனக்கு நடந்து சொல்கிறேன், இந்த ஃப்ரோசன் ஷோல்டர்ன்னு சொல்வார்கள். இந்த தோள் மூட்டிலே சில பேருக்கு ஒரு வலி ஒன்று வரும். அந்த வலி வந்தால் மிகவும் கடுமையாக வலிக்கும். ஒரு கட்டத்திலே எனக்கு இந்த காருடைய கியரை கூட போட முடியாமல் மனைவி பக்கத்துலேருந்து அவர் போட்டார். அந்த அளவுக்கு இந்த கை, இடது கை தூக்கிலாமல். ஆனால் அதற்கு கூட சில பயிற்சிகள் இருக்கின்றன. அந்த பயிற்சிகளை நீங்கள் அதான் முக்கியமானது. அந்த உளவியலில் நான் சொல்ல வர என்னன்னு சொன்னால், சில விஷயங்கள், எந்த விஷயமுமே நீங்கள் மனதால் ஏற்றுக்கொள்ளணும், இது நடக்கும். இந்த பாசிட்டிவ் திங்கிங்னு சொல்லுவார். அந்த பாசிட்டிவ் திங்கிங் இல்லாமல் எதுவும் செய்து வேலை இல்லை. இப்போ நீங்கள் ஒரு வைத்தியன் சென்று ஒரு நோய்க்கு மருந்து வாங்கும் பொழுதும் இவர் சார மருந்து வேலை செய்யுமான்னு நீங்கள் நினைத்தால் வேலை செய்யாது. உதாரணம் சொல்வார்கள், கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 1950-60களிலே கொழும்பு பெரிய ஆஸ்பத்திரியிலே இருந்தார் டாக்டர் பீரிசன் ஒருத்தர். அவருக்கு மிகவும் அவர் ஒரு கைராசியான வைத்தியர் என்று சொல்லி எல்லோரும் பேர். அப்போ அவரிடம் பல நோயாளிகள் வரும்பொழுது அவர் பெரும்பாலான நோய்களுக்கு நாங்கள் மருந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி வாழ்க்கை முறை மாற்றங்கள், உணவு முறை மாற்றங்கள், அதன் மூலமாகவே மாற்ற முடியும். அப்போ அவர் என்ன செய்ய, அவர்கிட்ட போனால் அவர் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கின்றது, நான் பத்திரிகையிலே வாசித்தேன், அவர் எழுதுவாராம் ஏடிடி என்று சொன்னால் ஏடிடி 3 டேஸ்ன்னு எழுதுவாராம். 3 நாளைக்கு அந்த நர்ஸுக்கு எழுதி கொடுப்பார். ஏடிடின்னு சொன்னால் ஆங்கிலத்தை சொல்லுவார்னு சொன்னால் எனி டேம் திங், அதாவது ஏதாவது ஒன்றை கொடு. அப்போ அவர்கள் அந்த நாள்லேயே என்ன செய்வார், இது உண்மையான கதை, நான் பத்திரிகையிலே வாசித்தது. அவர்கள் அந்த அஸ்பிரின், அந்த நாளில் அஸ்பிரின் தான் மிகவும் விலை குறைந்த ஒரு மருந்து, அது ஒரு 3 நாளைக்கு அதை கொடுப்பார்கள். அதை குடித்து போட்டு அவர்கள் சுகமாகி வந்து சொல்லுவாங்க, ஐயா மாறிடுன்னு சொல்லி. அது என்னென்னு சொன்னால் அவர்களுக்கு அடிப்படையில் பெரிய நோய் இருக்கவில்லை. ஆனால் பலருக்கு வந்து நான் எனக்கு ஏதோ சுகம் இல்லை, நான் டாக்டராக போகணும் அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுவேன். இப்போ நானெல்லாம் லேசாக என்ன நோய் வந்தாலும் லேசில் ஒரு வைத்தியரிடம் அணுக மாட்டேன். என்னால் முடியும், இது மாற்ற முடியும்ன்ற நம்பிக்கை இருக்கும். மற்ற எடுத்ததற்கெல்லாம் நாங்கள் மருந்து குடிக்கணும்னு இல்லை. அதாவது நீங்கள் வாசித்திருப்பீர்கள், பல காலத்திலே பழைய காலத்தில் சொல்வார்கள், இது பல சொல்வார்கள், உணவே மருந்துன்னு சொல்லி. அந்த நாட்களிலே பெரும்பாலாக யாருமே வைத்தியர்களிடம் செல்வதில்லை எல்லோரும். இன்னொன்று, எங்களுக்கு உள்ள வாழ்க்கை முறையிலே எங்களுக்கு இந்த உடற்பயிற்சி இல்லாமல் போய்விட்டது. இருந்த ஏரியிலே தான் வேலை செய்கிறோம், உடற்பயிற்சி இல்லாமல் போயிட்டது. அதனாலே நடக்கின்றது உடம்பு வீங்குகிறது, பல காம்ப்ளிகேஷன், அதாவது கொலஸ்ட்ரால்னு சொல்வார்கள், உணவு முறை வித்தியாசம், அதாவது நிம்மதியாக இருந்து சாப்பிட முடியாது. அப்போ இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்வார்கள், அதாவது வேலை செய்து கொண்டே சாப்பிடக்கூடியது. அப்போ என்ன செய்வார்கள், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்வார், இந்த ஸ்நாக்ஸ்ன்னு சொல்வார், பேட்டி ரோல்ஸ் அப்படியான. அப்போ அதுகளை சாப்பிடும் பொழுது உணவு முறை மாற்றத்தினால் எங்களுடைய உடம்பிலே பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த சரியான பேலன்ஸ் டயட் என்று சொல்லப்படுகின்ற சரியான உணவு முறையை நாங்கள் பலரும் இப்பொழுதே அதாவது முக்கியமான காரணம் எங்களுடைய வாழ்க்கை முறை மாற்றம் தான்.
அப்போ அதை நாங்கள் சரியாக இப்போ உளவியல் ரீதியாக நாங்கள் என்ன சொல்லுவோம், அவருடைய வாழ்க்கை முறையிலே ஆராய்ந்து பார்த்து அவர்கள் சரியான அந்த நடைமுறையை சொல்லிக் கொடுக்கின்றோம். அதான் நான் முதல்ல சொன்னேன், உளவியலிலேயே முக்கியமான விஷயம் வந்து வாழ்க்கை முறை மாற்றம், அவருடைய உணவு முறை மாற்றம், இடமாற்றம், சூழ்நிலை மாற்றம், இதெல்லாம் மாற்றங்கள் தான் வாழ்க்கையில் நிச்சயமான ஒன்று மாற்றம் தான். இப்போ நாங்கள் எதையுமே நிச்சயமாக சொல்ல முடியாது. இப்போ இன்றைய காலையிலே நான் இன்னொரு கூட எடுத்து போயிருந்தேன், நான் இப்போ இங்கே வர வேண்டி வந்தோடனே உடனே அந்த மாற்றிக்கொண்டேன். அப்படி நாங்கள் மாற்றத்துக்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். அப்போ இந்த மாற்றங்களை செய்யும் பொழுது இந்த உளவியல் ரீதியாக நாங்கள் அணுமுறையிலே மாற்றங்களை செய்யும்போது பெரும்பாலான நோய்களே வராது. எல்லாமே எங்களுடைய தவறான வாழ்க்கை முறை, தவறான அணுமுறையினாலே தான் நோய்கள் வருகின்றன. எனவே தான் சொல்வது என்னவென்று சொன்னால், முடியுமானவரை நீங்கள் இயற்கையான முறையிலே பாருங்கள். உதாரணம் சொல்வதுன்னு சொன்னால், இந்த தோட்ட தொழிலாளிகளை பாருங்கள், அவர்களிடம் பெரிதாக ரொம்ப வறுமை, அவருடைய சம்பளம் போதாது. ஆனால் அவர்களுக்கு இருக்கின்ற சந்தோஷம், திருப்தி, முக்கியமான விஷயம் திருப்தி, வாழ்க்கையில் திருப்தி. இன்னொன்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பொதுவான விஷயம் இப்பொழுது எடுத்து பார்த்தால் இலங்கையிலே பெரும்பாலான இந்த முக்கியமான தொழில் வகிக்கின்றவர்கள் ப்ரொஃபஷனல்ஸ் என்று சொல்வார்கள், அவர்கள் எல்லோருக்குமே ஆகக்கூடிய 2 குழந்தைகள், ஒரு குழந்தை அல்ல 2 குழந்தை. ஏனென்று சொன்னால் எங்களுடைய அந்த லைஃப் ஸ்டைல் ஸ்ட்ரெஸ். ஆனால் தோட்ட தொழிலாளர்களை பாருங்கள், ஒரு குடும்பத்திலே குறைந்த 3-4 பிள்ளைகள் இருக்கிறார்கள், அது ஒரு சந்தோஷம். அந்த நாளிலே குடும்பத்திலே கன பிள்ளைகள் இருக்கும்பொழுது சந்தோஷம். அவர்களுக்கு ஏன் அவ்வளோ அதிகம் குழந்தைகள் சொன்னால், அவர்களுக்கு அந்த எங்களை போன்ற அந்த ஸ்ட்ரெஸ் இல்லை. காலையிலே தொழிலுக்கு போவார்கள், வருவார்கள், சாப்பிடுவார்கள். இப்போ சில பேர் டிவி பார்க்கிறார்கள், தூங்குவார்கள். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், எங்களோட லைஃப் ஸ்டைல் வித்தியாசம், எங்களோட என்ன ஒரு மெஷின் லைஃப்னு சொல்வார்கள், ரெட் ரேஸ்ன்னு சொல்வார்கள், மெஷின் லைஃப்னு சொல்வார்கள். அப்படியா வந்துவிட்டோம். மற்ற வீட்டுக்கு வந்து நாங்கள் டிவி பார்க்கும் என்ன நடக்கின்றது, வன்முறையை தான் பார்க்கணும். இல்லாவிட்டால் அந்த சீரியல்கள் என்ன நடக்கின்றது எல்லாமே எதிர்மறையான விஷயங்களை தான் பார்க்கணும். இப்போ இதனால் தான் பல இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த திருப்தியான வாழ்க்கை வாழ்கிற குடும்பத்திலே ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்ற இன்னொன்று நீங்கள் பார்த்துருப்பீர்கள், நாங்கள்லாம் உணவு இருந்த முன்னம் எத்தனை நேரம் கைக்கு சவுக்காரம் போட்டு எல்லாம் கழுவி, பிளேட்டை கழுவி, எல்லாம் கழுவி, சவுக்காரம் போட்டு விம் போட்டு விம் லிக்விட் போட்டு எல்லாம் போட்டு கழுவி தான் சாப்பிடுவோம். அப்படின்னு எங்களுக்கு இதில் வியாதிகள் வருகின்றன. ஆனால் நீங்கள் பாருங்கள், தெருவோரத்திலே பிச்சை எடுப்பவர்கள் அவருடைய குழந்தைகளை பாருங்கள், கை கழுவதும் இல்லை, ஒன்றும் இல்லை. யாரும் ஒருவர் உணவை கொண்டு கொடுத்தா உடனே அதிலேருந்து சாப்பிடுகிறார்கள். நான் அவர்களுக்கு வியாதி என்று பார்த்து பெரிதாக வருவதில்லை, அவர்களை ஆஸ்பத்திரியிலே பார்ப்பதும் இல்லை, ஆக்கள் பார்க்க கிடைக்காது என்று அவருடைய உடம்பு இசைவாக்கம் அடைந்துள்ளது. இந்த அவருடைய வாழ்க்கை முறை இசைவாக்கம் அடைந்துள்ளது. இப்போ நாங்கள் எங்களோட வாழ்க்கை முறை மாற்றத்தினால்தான் பல விஷயங்களை நாங்கள் நோயாளிகளாக பல விஷயங்களிலே இருக்க வேண்டி வருகிறது.
இன்றைய தினம் எம் சுகவாழ்வு நிகழ்ச்சியில் உளவியல் சம்பந்தமான விடயங்களை மட்டுமில்லாம அதிகமான வாழ்வியலோடு சம்பந்தமான பல விடயங்களையும் கண்டிருந்தோம். எனவே அதே போல உளவியல் சம்பந்தமான பல விடயங்களை இன்றைய தினம் தெளிவுபடுத்திய உளவியல் மருத்துவர் உதயகுமார் அவர்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி டாக்டர்.
நன்றி. நான் இந்த வழியிலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னால், நிச்சயமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. நான் முன்பு ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தேன், நாங்கள் உயிரோடு இருக்கும் வரை எங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனை இல்லை, எல்லா பிரச்சனைகளும் தீர்வு உண்டு. மனம் விட்டு பேசுங்கள், ஒரு உளவியலாளரிடம் பேசுங்கள், அல்ல ஒரு உறவினரிடம் பேசுங்கள், உங்களோட குடும்பத்தில் உள்ள வயதானவரிடம் பேசுங்கள். மற்றவரிடம் நீங்கள் சில விஷயங்கள் நண்பர்களிடம் சொல்வதற்கு கூச்சப்பட வேண்டி வரும் என்று சொன்னால் அவர்கள் போயிட்டு இன்னொரு இடத்துல கதைப்பார்கள். ஆனால் உங்களோட குடும்பத்திலே உள்ள ஒரு பெரியவர், உங்களோட நெருங்கியவர்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லாவிட்டால் நிச்சயமாக ஒரு உளவியலாளரிடம் சென்று உதவி பெறுங்கள். என்னுடைய உதவியை கூட நீங்கள் பணம் செலுத்தி பெற வேண்டும் இல்லை, தொலைபேசி மூலமாகவே நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். கொண்டால் நான் முடியுமான அளவு என்னுடைய நேரத்தை பொறுத்து முடியுமான அளவு தொலைபேசியிலேயே நான் பலருக்கு ஆலோசனைகளை வழங்கி வருகின்றேன். கண்டிப்பாக சொல்லுகிறேன், நீங்கள் அமைதியாக இருக்காதீர்கள். ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது உதவியை பெற்றுக்கொள்ளுங்கள். உதவியை பெறுவதற்கு தயங்க வேண்டாம்.